எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. இப்போ நம்ம வாயு புத்திரனின் மகிமைகள் அப்படின்ற சுந்தரகாண்ட தொடரில் இது வரைக்கும் நம்ம நாற்பத்தி மூணு எபிசோடுகளை முடிச்சிருக்கோம். இது நாற்பத்தி நாலாவது எபிசோடு. இப்போ நம்ம கதைக்கு போகலாம். சுதாகரித்து கொண்டு இருந்த அனுமனை ராமன் நம்பிக்கையோடு பார்த்தான். ஹே வாயுபுத்ரா, உன்னோட இந்த செய்கை சீதை நல்லபடியா இருக்கான்றத காட்டுறது சரிதானே? ஆவலோடு வினவியனை இருகரம் குவித்து பவ்யமாய் வணங்கினான் அனுமன். ராமன் கூறியதை ஆமோதித்து போல் மெல்ல தலையசித்தான். சரிதான் அயனே, அந்த லங்கையில பத்தரமாத்து தங்கத்தை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். குத்தமே சொல்ல முடியாத கோமேதகத்தை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஒத்தரோடையும் ஒப்பிட முடியாத உன்னதத்தை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். சித்தம் முழுசுலையும் ஸ்ரீராமனையே நிரப்பி வச்சிருக்க சீதையை நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். மற்ற எதிலையும் நாட்டம் இல்லாத மங்கையர்க்கரசிய நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். மொத்தத்தில் ஒத்த உசுர கையில புடிச்சுண்டு உங்களுக்காகவே உருகிண்டு இருக்கிற உத்தமிய நான் பார்த்துட்டு வந்திருக்கேன். சொல்லும் பொழுதே அனுமனின் குரல் நெகிழ்ச்சியால் தழுதழுத்தது. இந்த செய்தி ராமனின் கண்களிலும் கண்ணீரை வரவழைத்தது. சீதையை நினைத்து பெருமையும் புழுங்காங்கிதமும் அடைந்த அதே நேரம் அவனது துக்கமும் பல மடங்காய் அதிகரித்தது. சொல்லாமலேயே அதை உணர்ந்து கொண்ட அனுமன் தன் சொல்லாலே ராமனுக்கு ஆறுதல் தர முற்பட்டான். ஐயனே, கவலைப்படாதீங்கோ. இப்போ சீதா மாதா இருக்கிற இடம் நமக்கு தெரிஞ்சதுனால சீக்கிரமா நம்ம மாதாவை மீட்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணிடலாம். அனுமனை மேற்கொண்டு பேச விடாமல் ராமன் அவசரமாக குறுக்கிட்டான். வாயுபுத்ரா, முதல்ல என்னுடைய சீதை எப்படி இருக்கான்னு எனக்கு நீ சொல்லு. அந்த ராவணனுடைய இடத்துல அவ ரொம்ப கஷ்டப்படுறாளா? துக்கம் தொண்டையை அடைக்க வினவிய ராமனை கண்கள் பணிக்க ஏறிட்டான் அனுமன். ஐயனே, உங்களுடைய சீதை தன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலையும் உங்களை தான் சுவாசிக்கிறா. தன்னை சுத்தி இருக்கிற மரம், செடி, கொடி எல்லாத்துடைய அசைவலையும் உங்க நாமத்தை தான் வாசிக்கிறா. உங்களை தன்னுடைய பிராணனுக்கு மேல நேசிக்கிறா. உங்களுடைய நினைவை மட்டுமே பூஜிக்கிறா. உங்களை பிரிஞ்சு உயிர் வாழணுமான்னு யோசிக்கிறா. எல்லா தெய்வத்துக்கிட்டையும் தன்னை உங்களோட மறுபடி சேர்த்து வைக்கணும்னு யாசிக்கிறா.
சொல்லின் செல்வனாகையால் அனுமன் சீதையை தன் வார்த்தைகளாலே படம் பிடித்து ராமனுக்கு காட்டினான். அனுமன் பேச பேச தான் ஒரு வீரமும் பலமும் பொருந்திய ஆண் என்பதை மறந்து காதலும் கனிவும் கொண்ட கணவனாக ராமன் கண்களில் நீர் பெருக்கினான். சற்று நேரத்துக்கெல்லாம் தன்னை மெல்ல சமாளித்துக் கொண்டான். சொல்லு ஆஞ்சநேயா, இன்னும் விரிவா என்னவளை பத்தி சொல்லு. அவள் அந்த ராவணன் எங்க மறைச்சி வச்சிருக்கான்? அவளை சீத்தையை எங்க மறைச்சி வச்சிருக்கான் அந்த ராவணன்? என் சீத்தை ரொம்ப இழைச்சி போயிட்டாளா? மனசுல கொஞ்சமான தைரியத்தோட இருக்காளா இல்லையா? அந்த ராட்சசாலை எல்லாம் அவளால சமாளிக்க முடியறதா? நான் அவளை காப்பாத்துவேன்ற நம்பிக்கையே இன்னமும் அவ என் மேல வச்சுட்டு இருக்காளா? எனக்கு ஏதாவது செய்தி சொல்லி அனுப்பி இருக்காளா? நான் கொடுத்த கணையாழிய நீ அவகிட்ட கொடுத்தியா? அதை பார்த்தது அவ என்ன சொன்னா? சீதையை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ளும் ஆவலில் கேள்விகளை அடுக்கி அடுக்கி அடுக்கிக் கொண்டே போனான் ராமணன் ஆஞ்சநேயனிடம். சுருக்கமாகவும் அதே நேரம் நெஞ்சில் படும்படி உருக்கமாகவும் சீதையின் நிலையை விவரிப்பதற்கு அனுமன் இப்பொழுது தயாரானான். இதோட இந்த எபிசோடு முடிகிறது. மீதி கதையை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டன் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை இன்பாக்ஸில் போடுங்க. ரொம்ப நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.